அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள முருகன்புதூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் பழனியம்மாள். இவங்களுக்கு 80 வயசு ஆகுது. இவங்க தாளவாடி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகளுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு தன்னுடைய மகளை பார்த்துட்டு பேர பிள்ளைகளோட சந்தோஷமாக விளையாண்டுட்டு பொழுதை கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஊருக்கு செல்வதற்காக தாளவாடியில இருந்து சத்தியமங்கலம் வழியாக செல்லக்கூடிய அரசு பேருந்தில் ஏறி தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போது வந்து கிளம்பி வரும்போது அவருடைய மகள் வந்து பழனியம்மாள் கிட்ட, அம்மா இந்த பழங்களை சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரி பேக்கில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பழங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரி, மகள் கொடுத்த பழங்களாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷமாக பழனியம்மாள் அந்த பழங்களை வாங்கிட்டு அந்த தாளவாடியிலிருந்து பஸ் ஏறி சத்தியமங்கலம் வழியாக செல்லக்கூடிய அரசு பேருந்தில் வந்துட்டு இருந்திருக்காங்க. தன்னுடைய இடம் வந்த உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து தன்னுடைய மகள் தாங்கிட்ட கொடுத்த அந்த பழங்களை வந்து மறந்து அந்த பஸ்லேயே வந்து வச்சுட்டு கீழே இறங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க போகும்போது இந்த பழங்களை கொண்டு போகாததால் தன்னுடைய மகள் கொடுத்த பழம் வந்து அவங்களுக்கு ஞாபகமே வரலை. ஆனால் வந்து அந்த பாலித்தீன் பையோட தான் தான் கையில் இருந்த பர்ஸையும் வந்து அந்த பழங்களுடைய பையில் தான் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அந்த பழங்களை மறந்ததால் அந்த பர்ஸையும் சேர்த்தே வந்து மறந்துட்டாங்க. ஆனால் அந்த பர்ஸுக்குள்ளே தான் 2 பவுன் நகையும் 7500 ரூபாய் பணமும் இருந்துச்சு. அவங்க பஸ்ஸை தவற விட்டுட்டே வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பேருந்தானது ஈரோடு பேருந்து நிலையம் சென்ற பிறகு இப்போ பயணிகள் எல்லாருமே இறங்கின பிறகு அந்த பஸ்ஸுடைய ஓட்டுநரான தேவேந்திரனும் நடத்துனரான மாதேஷும் அந்த பேருந்தில் உட்காந்தே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு இருக்கைக்கு அடியில் ஒரு பாலித்தீன் கவர் இருக்கிறத நடத்துனர் வந்து பார்க்குறாரு. ஏடா இது ஏதோ பாலித்தீன் கவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்க்குறாரு. அந்த கவருக்குள்ளே பழங்கள் இருந்திருக்கு. யாரோ பழங்களை வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரை எடுத்து பார்க்கும்போது தான் அதில் பர்ஸும் இருந்திருக்கு. ஐயோ என்னடா பர்ஸு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்ஸை திறந்து பார்க்கும்போது தான் அதில் வந்து ஒரு 2 பவுன் செயினும் ஒரு 7500 ரூபாய் ரொக்க பணமும் இருந்திருக்கு. இதை பார்த்து அவங்க 2 பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பாவம், யாரோ ஒரு பயணி மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கவரை எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது அந்த பழங்களுடைய கவரை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சத்தியமங்கலம் பணிமனை மேலாளர்கிட்டவுமே ஒப்படைக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வரும்போது யாரோ ஒரு பயணி வந்து தவற விட்டுட்டாங்க, அது யாருடையதுன்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமங்கலம் பணிமனை மேலாளர்கிட்ட போயிட்டு அந்த கவரை அப்படியே வந்து ஒப்படைக்கிறாங்க. இதற்கிடையில் மூதாட்டியான பழனி அம்மாள் வந்து வீட்டுக்கு போன பிறகு தான் தன்னுடைய பர்ஸை வந்து மறந்து வச்சுட்டேன் அப்படிங்கிற தகவலை அறிந்து அவங்க அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களாம் வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இது காணாமல் போனது வந்து மூதாட்டியுடைய பழனியம்மாளுடையது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு சத்தியமங்கலம் பணிமனை மேலாளர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மூதாட்டியை வந்து உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோன் பண்ணி அழைச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இவங்க வந்து ஒப்படைக்கும் விதமாக போலீஸாரான சத்தியமங்கலம் போலீஸாருக்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்களும் வந்து சத்தியமங்கலம் போக்குவரத்து கழக போக்குவரத்து கழகத்துக்கு வர வச்சுருக்காங்க. அதன் பிறகு எல்லாருமே வந்த பிறகு அந்த பர்ஸை வந்து கொண்டு வந்து பத்திரமாக ஒப்படைச்ச ஓட்டுநர் மற்றும் நடத்துனரான தேவேந்திரன் மாதேசுடைய முன்னிலையில் அந்த மூதாட்டியான பழனியம்மாள் கிட்ட வந்து அவங்க தொலைத்த அந்த நகையான 2 பவுன் நகையும் 7500 ரூபாய் பணமும் வந்து ஒப்படைக்கப்பட்டது. பணம் நகையை பாதுகாப்பாக எடுத்து ஒப்படைத்த ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் மூதாட்டியும் மற்றும் போக்குவரத்து கழக அதிகாரிகளும் போலீசாரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.